நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
40,000 ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
டைரக்ட் கஸ்டமர் கையில இருந்து வண்டி வாங்கி கொடுக்குறாங்க.
இந்த tamilcars24 மூலமாக ஏகப்பட்ட கஸ்டமர் நான்,
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல வில்சன் பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட போட்ட வண்டி எல்லாமே மேக்சிமம் வந்து ஷோல்டர் ஆயிருச்சு. காரணம் பாத்தீங்கன்னா டைரக்ட் கஸ்டமர் கையில இருந்து வண்டி வாங்கி கொடுக்குறாங்க. வண்டி வாங்கி கொடுக்குறாங்கிறதுக்கு தாண்டி டைரக்டா பேச விடுறாங்க. அதுதான் இங்க இருக்க பெரிய பிளஸ். ஏன்னா நீங்க பேசிக்கோங்க ரேட்டை, இல்ல நீங்க பேசி கொடுங்கண்ணா அப்படின்னா ஸ்பாட்டுக்கு வர சொல்லி இங்க வச்சு பேசி முடிச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம ஒரு டெலிவரி வீடியோவுக்கும் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் செல்லர், இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா பையர், ரெண்டு பேரையுமே உட்கார வச்சு பேசி ரெண்டு பேருக்குமே சாட்டிஸ்பாக்சனுக்கான ரேட்டை முடிச்சு கொடுத்து கமிஷனை வாங்கினாங்க. ஸோ அதனாலதான் மேக்சிமம் நம்ம ஏன் வந்து ரேட்டை வந்து சொல்ல மாட்டோம்.
அதாவது கஸ்டமர் வந்து எவ்வளவுக்கு விற்று தரலாம் அப்படின்னு நம்மகிட்ட கேட்பாங்க. நம்ம அதனால் என்ன சொல்லுவோம்னா, இதனுடைய லோன் எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குங்கிறத நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம்.
ஓகே,
பையரு செல்லரு ரெண்டு பேரையும் வர வச்சு அவங்க அன்னைய மார்க்கெட் ப்ரைஸ், வண்டிக்கு என்ன மார்க்கெட் ப்ரைஸ்னு அவங்களே விசாரிச்சுட்டு வந்து டைரெக்டாக கஸ்டமர் சிட்டிங்கில் உட்கார வச்சு நம்ம பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்கி கொடுக்கும்.
ஸோ இதுதான் ஹைலைட் நான் சொல்ல வரேன். என்னன்னா நீங்க ரேட்டை கால் பண்ணி கேளுங்க, இருந்தாலும் நீங்க டிசிஷன் எடுக்கிறது வந்து ஃபைனல் டிசிஷன் யார்கிட்ட எடுக்க போறீங்கன்னா நீங்க டைரக்டா ஒரு கஸ்டமர்கிட்ட போய் எப்படி வண்டி வாங்குறீங்களோ அதே மாதிரி தான் வாங்க போறீங்க. எனக்கு அடுத்து ஒரு டவுட் என்ன இருக்கு அப்படின்னா, எப்படி உங்களுக்கு டைரக்ட் கஸ்டமர் லீடு வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு? ஏன்னா மேக்ஸிமம் டைரக்டா கஸ்டமரை பார்த்து வாங்குறதே கஷ்டமா இருக்கு. உங்களுக்கு டைரக்டா வந்து கஸ்டமர் எப்படி வர்றாங்க?
அதான் இது வரைக்கும் நமக்கு புரோக்கர் மூலமாக கஸ்டமர் நமக்கு அறிமுகமாவாங்க. இப்போ இந்த tamilcars24 மூலமாக ஏகப்பட்ட கஸ்டமர் நாங்களும் கொண்டு வந்து எங்கள் வண்டியை பார்க்கிங் சேல் கொண்டு வந்து விடுதோம், நாங்கள் இந்த வண்டியிலேருந்து அப்கிரேட் ஆகும் அப்படின்ட்டு நமக்கு ஃபோன் மூலமாக லைனுக்கு வராங்க. அதனால இந்த வட்டம் வண்டி பார்த்தீங்கன்னா போன வட்டத்தை விட அதிகமான வண்டி நமக்கு பார்க்கிங் சேலுக்கு வந்திருக்கு, நிறைய வண்டி வந்திருக்கு
நிறைய வண்டிகள் வந்துருக்கு. ஸோ உங்ககிட்டயும் ஒரு வண்டி நிக்கினாலும் தாராளமா நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ்ல வந்து கொண்டாந்து விடலாம். ஏன்னா full and full CCTV camera எல்லாமே நம்ம வந்து சேஃப்டி வைஸ் பக்காவா இருக்கும்.
எல்லாமே.
அது மாதிரி வித்து கொடுக்குற டிரான்ஸ்பரன்சியா இருக்கும். உள்ள வச்சு ஒரு ரேட் அடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காது. ஏன்னா அந்த டிரான்ஸ்பரன்சியை காமிக்கணுங்கிறதுக்காக தான் மொதல் வீடியோ அப்பவே அண்ணன் வந்து இன்வைட் பண்ணப்பல, அண்ணன் டெலிவரி ஆகும் போது வாங்க நான் எப்படி பண்றேன்னு பாருங்கன்னாப்ல. வந்து உட்கார்ந்தா சிட்டிங்ல நம்ம உட்கார்ந்த நேரத்துல தான் அமௌண்ட் டிரான்சாக்ஷன்ல இருந்து எல்லாமே அப்படியே ஓனர் டு ஓனர் மாறிச்சு.
ஆமாம்,
எல்லாமே சாட்டிஸ்ஃபை, ரெண்டு பேருமே ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. சந்தோஷமான ஒரு நிகழ்வு அன்னைக்கு நடந்துச்சு. அதை நம்ம நேரடியா வந்து பார்த்தோம். ட்ரிபிள் எஸ் கார்ஸோட Contact நம்பர் எல்லாமே ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். லொகேஷன் நான் சொல்லிருங்கண்ணா.
நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு மேல்புறம் செல்வவினாயகர்புரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு 200 மீட்ரு தென்காசி ரோட்டில் வந்தீங்கன்னா மெயின் ஹைவேஸ் தென்காசி டு திருநெல்வேலி ஹைவேஸ்லேயே இருக்கு.
எவ்வளோ அமௌண்ட் கையில இருந்தால் நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம் நம்ம?
நீங்கள் 40,000 ரூபா கையில் இருந்தால் கொண்டு வாங்க, ஒரு நல்ல வண்டி நீங்கள் நம்ம ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கலாம். கஸ்டமர் டு கஸ்டமர் நான் உங்களுக்கு கார் வாங்கி தரேன்.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தலைவரே, போன டைம் போட்ட வீடியோவில் ரெஸ்பான்ஸை பார்த்தாலே தெரியுது, வண்டியில மேக்ஸிமம் அப்டேட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டியா.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் நிறைய பேர் ரேட்டை சொல்ல நாங்கள். ஆனால் அப்படி சொல்லாம இருந்துமே ரேட்டு முடியுதுன்னா அப்போ கண்டிப்பாக அஃபோர்டபுளான ரேட்டுக்கெல்லாம் வண்டி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இந்த வண்டி பார்க்குற வண்டி
2016 ஆல்டோ கேட்டன்.
கேட்டன் லோக்கல் நம்பரு.
ஆமாம்,
இது கஸ்டமர் வண்டியா நம்ம வண்டியா?
இது நம்ம வண்டி தான்.
நம்ம வண்டி தான். ஓகே, அப்போ நம்ம தான் ஓனர். நம்ம இந்த டைம் ரேட்டை அடிச்சு பேசி கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வண்டி மாடலு
2016.
16 மாடல்.
ஆமாம்,
உள்ளெல்லாம் பாருங்க, நூடுல்ஸ் மேட்டு மேலே தூக்கி போட்டிருக்கோம். Okay, floor mat noodles mat எல்லாமே அடகு. உள்ள இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட்டு சார், மாடல் டீட்டெயில் மறுபடியும் அப்படியே ஒன் டைம் எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க.
2016 ஆல்டோ கேட்டன் VXI.
VXI.
இது வெறும் 59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
எவ்வளோ கையில இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்?
60,000 ரூபா கையில் இருந்தால் அந்த வண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
வெறும் 60,000 கையில வச்சுட்டு வந்தால் ஆல்டோ எடுத்துக்கலாம்.
ஆமாம்.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வீடியோ எடுக்க வந்த நேரத்தில் தான் அண்ணன் ஒரு 10 நிமிஷம் லேட்டு. 10 நிமிஷம் எதுக்கு லேட்டுன்னு கேட்டால், இது கஸ்டமர் வீட்டில இருந்து நான் வண்டி எடுத்துட்டு வரேன்னு போயிருந்தாப்புல. மேக்ஸிமம் இவங்க வியாபாரம் எல்லாமே அப்படிதான் இருக்கும். கஸ்டமர் வண்டி டீட்டெயில் எல்லாமே நீங்களே சொல்லுங்க.
வணக்கம்ங்க. 2024 Baleno Sigma variant, வெறும் local number.
Sigma local number, maximum local number பார்க்கணும்னா உங்கள்கிட்ட தான் பார்க்க முடியும்.
ஆமாம் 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 ஆமாம்.
டயர்லாம் பாருங்க, நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியுமே இதுவுமே பார்த்தீங்கன்னா எலிஃபென்ட் கிரே தான்.
26,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
இப்போ இது சிக்மாலே இதுல ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்துடுது. வண்டி கிலோமீட்டர் என்ன போயிருக்கும்?
26,000 ஓடி இருக்கு.
26,000 with company service record தான்.
Full and full company service தான்.
Petrol variant.
ஆமாம்.
இந்த வண்டிக்கு கையில எவ்வளோ வச்சுட்டு வந்தாங்கன்னா வாங்கி கொடுப்பீங்க?
60,000 ரூபா கையில் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம்.
ரைட்டு, அதுக்கு நீங்க கேரண்டி கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ ரேட்டு மற்ற டீட்டெயில்ஸ்க்கு உடனே நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸுக்கு கால் பண்ணுங்க. டைரக்ட் பையர் டு செல்லர் இந்த மாதிரி தான் Contact ல இவங்க கார் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி வந்திருக்க வண்டி தான், அதுவும் லோக்கல் நம்பர்ல ஒரு ஆல்டோ வந்து வந்திருக்கு. இந்த வண்டியோட டீட்டெயில் அண்ணா சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
2018
18 model, super.
Alto 800.
Alto 800 என்ன வேரியன்ட்னா?
இது LXI variant.
LXI variant. AC, power steering, power windows, tyre பாயிண்டோட appearance எல்லாமே அப்படியே லைவாக பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு.
இது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
20 கிடைக்கும்.
20 கிடைக்கும் மைலேஜ். சூப்பர். உள்ள இன்டீரியர்லாம் அப்படியே லைவாக பாருங்க. வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில், ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா எல்லாரும் வந்து ஓனரை கண்ணில் காமிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஓனரை கையில வச்சு தான் பேசுவாப்ல. ஆனா அப்படிதானே நம்ம வியாபாரம் எல்லாமே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நீ நேரில் வந்தா ஓனர்கிட்ட டேரக்டா ஓனர்கிட்ட நீங்க வந்து பேசிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம், டெலிவரி வீடியோ எல்லாம் அப்படிதான் டேரக்டா பையர் டு செல்லர் இப்படிதான் கனெக்ட் பண்ணி விடுவாப்ல. அவங்களுக்கு கமிஷன் மட்டும் தான். வண்டிக்கு எவ்வளோ கையில இருந்தா வண்டி எடுத்துக்கலாம்.
50,000 ரூபா கையில் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓனர் எத்தனை சொன்னீங்க?
ஒரே ஓனர்,
ஒரே ஓனர் தான். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஆல்டோ 36,000 தான்.
36,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
கம்பெனி சர்வீஸாக தானே இருக்கும்?
Full and full company service.
Company service தான். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் வாங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டையும் நெகோஷியேட் பண்ணி வந்து கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அடுத்து பார்க்குற வண்டி வெறும் 40,000 உங்க கையில இருந்தா இந்த குவிட்ல கிளிம்பர் வந்து எடுத்துடலாம்.
ஆமாம்,
இந்த வண்டியோட டிடி 1000 cc engine, அதுவும் லோக்கல் நம்பர்ல. வண்டியோட டீடைல் ஷேர் பண்ணுங்கண்ணா.
2017 ரெனால்டு கிளம்பர்.
17 மாடல். சூப்பர்ண்ணா. கிளிம்பர் அவுட்லுக்லாம் பாருங்க, ப்ளூ கலர் நல்லா இருக்கு. குரோமர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பெட்ரோல்ல இது மைலேஜ் என்னென்ன கிடைக்கும்?
இது 18-20 கிடைக்கும்.
இது கஸ்டமர் வண்டி தானே?
ஆமாம், இது கஸ்டமர் வண்டி தான்.
எல்லாமே கஸ்டமர் வண்டி தான் மேக்ஸிமம்.
ஆமாம், நம்மகிட்ட இருக்க எல்லாமே கஸ்டமர் வண்டி தான்.
சூப்பர்ண்ணா. இதுல ஏர் பேக் வந்துடும்ண்ணா.
ஏர் பேக் எல்லாமே வந்துடும். இது 1000 cc engine.
Okay, 1000 cc super. பிக்கப்புக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. பசங்களுக்கு ஏற்ற வண்டி, அதே மாதிரி ஃபேமிலிக்கும் சூப்பரான வண்டி.
ஆமாம் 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 ஆமாம்
ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு சிறப்பான கார்.
ஆமாம்.
வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்றோம்?
இது 40,000 ரூபா உங்கள் கையில் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
ரேட்டு மற்ற டீட்டெயிலுக்கு அண்ணன் நம்பருக்கு கால் பண்ணிருங்க. நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன். வந்தா நேரில் வந்தால் பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக முடிச்சு கொடுப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இவங்ககிட்ட போட்ட வண்டி எந்த வண்டியுமே மேக்ஸிமம் வந்து நிற்காது. எல்லாமே வந்து ஷோல்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. கடகடன்னு டேரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டிங்கனால மேக்ஸிமம் அவங்க என்ன சர்வீஸ் பார்த்துருக்காங்க எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்டியாக அவங்ககிட்டே நீங்கள் பேசிக்கலாம். அண்டு ஃபைனல் டிசிஷன் நீங்கள் தான் எடுக்க போறீங்க, நீங்களே எடுத்துக்கலாம். ஜஸ்ட் அவங்களுக்கு கமிஷன் மட்டும் தானே.
கண்டிப்பாக.
அடுத்து நம்ம பார்க்குறது நிறைய பேரோட கனவு கார். ஏன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் வைஸ் பக்காவாக கொடுக்கக்கூடிய வண்டி இன்னைக்கு அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டீடைல் ஷேர் பண்ணுங்கண்ணா.
2018 ஸ்விஃப்ட் VDI optional வண்டி.
VDI diesel வண்டி. விடிஐல ஆப்ஷனல். ஏன்னா இதுல ஏர் பேக் எல்லாமே வந்து வந்துடும்.
ஆமாம் ஆமாம், இல்லை ஏர் பேக் எல்லாமே வந்துடும்.
வண்டியோட அவுட்லுக்லாம் அப்படியே லைவாக பாருங்க. மாடல் என்ன சொன்னீங்க?
2018, 2 ஓனர்,
நம்பர் ஆஃப் ஓனர் 2 ஓனரு. வாங்க உள்ள இன்டீரியரை பாருங்க. AC, power steering, power windows. இது விடிஐ ஆப்ஷனலுங்கனால உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். 2 ஏர் பேக் வந்துடும். என்னன்னா
single air bag.
Single air bag. Okay. இந்த வண்டிக்கான ரேட் என்னன்னா சொல்றோம்?
இந்த வண்டி உங்கள் கையில் ஒரு 80,000 ரூபா இருந்தால் போதும். கஸ்டமர் வண்டி தான், பார்க்கிங் சேலுக்கு விட்டுருக்காங்க. நீங்கள் வாங்க, எவ்வளோ கம்மியாக என்னால் வாங்கி தர முடியுமோ வாங்கி தரேன். நம்ம கமிஷன் பேசிக்கில் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான். உங்களுக்கு பெஸ்ட் ரேட் பண்ணி தரேன்.
டைரக்டா நம்ம கஸ்டமர்ட்டே இது பண்ணிடலாம், விட்டுறலாம்.
டேரெக்டாக கஸ்டமர் நம்ம ஆஃபீஸ் வருவார். யார் பேரில் வண்டி இருக்கோ அவங்க நம்ம ஆஃபீஸ் வருவாங்க.
ஓகே.
நீங்கள் பார்த்து பேசி எடுத்துக்கலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வந்தால் இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி எடுத்துட வேண்டியது அண்ணா கடமை. எடுத்து கொடுத்துட்டீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் எவ்வளோ கம்மியாக எடுத்துறேனோ எடுத்தரேன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுவும் வந்து ஒரு லோக்கல் நம்பர்ல எப்படியும் கஸ்டமர் வண்டியாக தான் இருக்கும். கஸ்டமர் வண்டி தானேண்ணா?
ஆமாம் ஆமாம்.
கஸ்டமர்கிட்டே பேசிக்கலாம். வண்டி வித் ஃபேன்சி நம்பர், முக்கியமாக 5000 ஃபேன்சி நம்பரோட இருக்கு. TN 76
10.
W10. So வண்டியோட மாடல் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
2017 XUV 500 W10 top end model.
Okay, W10 super. வண்டியில் AC, power steering, power window, air bag எத்தனை வரும்?
8 ஏர்பேக் வரும்.
உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சன்ரூஃபு எல்லாமே வந்துடும்.
சன்ரூஃப்லாம் வந்துடும்.
ஆமாம்.
முக்கியமாக இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்கும். வண்டிக்கு எவ்வளோ கையில இருந்தால் வண்டி எடுத்துக்கலாண்ணே?
1.5 லட்ச ரூபா உங்கள் கையில் இருந்ததுன்னா இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
XUV 500க்கு வெறும் 1.5 லட்ச ரூபா கையில இருந்தால் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு மற்ற டீட்டெயிலுக்கு அண்ணா நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, குயிக்காக கால் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குற வண்டி i10. i10ஓட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
2014 i10, இது பெட்ரோல் ப்ளஸ் LPG,
LPG, அதுவும் நம்ம லோக்கல் நம்பர் தான், ஒரே ஓனர் தான், கஸ்டமர் இருந்து வாங்கி கொடுத்துடலாம்.
ஒரே ஓனர் தான். ஆமாம். 4 டயரு புது டயரு.
மேக்ஸிமம் LPG இருக்கு.
LPG இருக்குது.
எப்படின்னா உங்களுக்கு போட்டு கஸ்டமர் வண்டியாக கிடைக்கி.
அதாவது கஸ்டமர் இதுலேருந்து அப்கிரேட் ஆகுதாங்க வேறு பெரிய வண்டிக்கு. நம்ம அந்த வண்டியை எடுத்து கொடுக்கோம், இந்த வண்டியை நம்ம பார்க்கிங் சேலுக்கு பண்ணி கொடுக்கோம்.
ஓகே ஓகே ஓகே, பண்ணி கொடுக்கும். இப்போ என்கிட்ட ஒரு வண்டி இருக்குன்னு ஒரு கஸ்டமர் கேட்டாலும் நீங்கள் சேல் பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர்ண்ணா. இப்போ இந்த வண்டியோட எவ்வளோ கையில் இருந்தால் வண்டி எடுத்துக்கலாம்?
40,000 ரூபா உங்கள் கையில் இருந்ததுன்னா இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம்.
2020 ஈகோ ஏசி ஏர்பேக் வரக்கூடிய டைப்பு. இது ஃபேமிலி பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பிஸ்னஸ் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கையில் ஒரு 40,000 ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் பை பண்ணிக்கலாம். 4 டயரு புது டயரு, டச்சு ஸ்க்ரீனு எல்லாமே வரும். இது 5 சீட்ரு ஏசி 7 சீட்டராக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஏசி, ஏர் பேக்கு, ABS எல்லாமே வரக்கூடிய டைப்பு. வெறும் 42,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. இந்த வண்டி ஒரு 40,000 ரூபா உங்கள் கையில் இருந்ததுன்னா இதை நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸினுடைய Contact நம்பர், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ அண்ணாவை நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி வாங்குற ஐடியா இருக்கோ இல்லையோ, நீங்கள் இவங்க டிரான்ஸ்பரன்சி என்ன அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக வந்து இங்கே வந்து வண்டியை வந்து பார்த்துட்டு இந்த வண்டி யார் அந்த ஓனரோ, ஆர்சி ஓனர் நேம் இருக்கா, அவங்ககிட்ட நான் பேசலாமான்னு கேட்டால் பேசலாம்னு சொல்லுவாங்க. ஃபோன் பண்ணி கிடையாது, நேரில் வர சொல்லி பேச வைக்கிறாங்க. அதுதான் ப்ளஸ். ஏன்னா நீங்கள் டேரெக்டாக பேசும்போது உங்களுக்கும் ஒரு ரேட்டு வந்து முன்ன பின்ன கரெக்டான ரேட்டு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ டேரெக்டாக பேசி நீங்கள் வண்டி எடுக்கணும்னு நினச்சிக்க அப்படின்னா ட்ரிபிள் எஸ் கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. வில்சன் நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அண்ணா நன்றி சொல்லிடலாம்.
நன்றி.